வணக்கம், நான் உங்கள் அனிச்சம் கனிமொழி. நடிகை குஷ்பு அண்மையில பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அவங்க எந்த கட்சியில இருக்கணுங்கிறது அவர்களுடைய தனி தனிப்பட்ட ஒரு உரிமை, அது அவங்களோட வாழ்க்கை, அதுல எந்த கருத்துமே நான் சொல்ல போறதில்ல. ஆனா அப்படி இணைந்த பிறகு நேற்றைக்கு அவர்களுடைய ஒரு பேட்டியை நான் தொலைக்காட்சியில பார்த்தேன். அதுல அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க, ஏன் ஹிந்தி வேண்டாம்னு சொல்றீங்க, வடநாட்டுல உங்க பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்குது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஹிந்தி தெரியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பறி போகணுமா அப்படின்னு யோசிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாங்க. நான் கேக்குறேன் குஷ்பு அவர்களே, நீங்க பதினைந்து பதினாறு வயதுல உங்களோட வயசுல இங்க தமிழ்நாட்டுக்கு நடிக்க வந்த பொழுது உங்களுக்கு தமிழ் தெரியுமா? உங்களுக்கு தமிழ் தெரியலன்னு சொல்லி எந்த ஒரு தயாரிப்பாளரோ எந்த ஒரு இயக்குனரோ உங்களை நிராகரிச்சிருக்காங்களா? இல்ல இந்த தமிழக மக்கள் தான் உங்களை நிராகரிச்சாங்களா? இங்க பார்த்ததெல்லாம் உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய திறமை, நீங்க எப்படி டெடிகேட்டா ஒர்க் பண்ண போறீங்கிறத மட்டும்தான் பார்த்தாங்க. அதனாலதான் இவ்வளவு வருஷம் நீங்க தமிழ்நாட்டிலேயே திரும்ப திரும்ப இருக்கீங்க. அதே பேட்டியில நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்க, பணம் வாங்கிட்டு பிஜேபியில சேர்ந்தீங்களான்னு நெறியாளர் கேட்கும் பொழுது ஏழு தலைமுறைக்கு தேவையான சொத்தை நான் சம்பாதிச்சிருக்கேங்கிறீங்க. அந்த சம்பாத்தியத்தை கொடுத்த இந்த தமிழ்நாடு உங்களை தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும்னு எந்த இடத்திலாவது நிர்பந்தித்ததா? நீங்க தேவைப்பட்டது கத்துக்கிட்டீங்க. ஏன்னா தமிழ்நாடு அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளை திருப்பி திருப்பி கொடுத்த பொழுது நீங்க இங்க டிராவல் பண்ண வேண்டி வரும். அது இல்லாம இங்கேயே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மொழி ஆட்டோமேட்டிக்கா ஒட்டிக்கிச்சு. வேலையே கிடைக்காத ஒரு பிள்ளைய நீ ஹிந்தி இப்பவே படிச்சுக்கோன்னு எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்? ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்புல ஒரு புகழ் வெளிச்சத்துல இருக்கக்கூடிய நீங்க போற போக்குல இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்வது நியாயமா? ஏன்னா ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டோம்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் இங்கிலீஷ் இருக்கு, அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ்னு இருக்கு. எந்த ஒரு அமெரிக்க சாஃப்ட்வேர் கம்பெனியும் அமெரிக்கன் இங்கிலீஷ் தெரிஞ்ச தமிழர்களுக்கு தான் வேலைன்னு இப்ப வரைக்கும் சொன்னதில்லைங்க. உலகம் ஃபுல்லாவே இந்த தமிழர்கள் வேலைக்காக போயிருக்காங்க. சைனால இருக்காங்க, ஜப்பான்ல இருக்காங்க, பிரான்ஸ்ல இருக்காங்க, கனடால இருக்காங்க. எந்த ஒரு நாடுமே என்னுடைய மொழியை தெரிஞ்சுக்கிட்டனாலதான் உனக்கு வேலைன்னு இப்ப வரைக்கும் கொடுத்தது கிடையாது. தமிழர்களினுடைய திறமைக்கு தான் எல்லா பக்கமுமே அங்கீகாரம் இருக்கு. அடுத்தா நீங்க வடநாட்டுல எங்களுக்கு வேலை கிடைக்கும்னு நீங்க எப்படிங்க சொல்லலாம்? தமிழகம் எத்தனை லட்சம் கோடிக்கணக்கான வடவர்களுக்கு வேலை வழங்கி இருக்கிறதுங்கிறத இந்த லாக்டவுன் பீரியட்ல அவங்க கிளம்பி போனாங்க பாருங்க, அப்ப இந்த உலகத்துக்கே காட்டியிருக்கோம். இதுல இங்க இருக்கக்கூடிய தமிழனுக்கு வடநாட்டுல ஒரு வேலை, அந்த வேலையை உறுதிப்படுத்தணும்னா நாங்க ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்லி எப்படி நீங்க சொல்ல முடியும்? உங்களை சுற்றி ஒரு புகழ் வெளிச்சம் இருக்குன்னா உங்களுடைய கருத்துக்கள் இந்த மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில தான் இருக்கணும். இல்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும்னா அந்த இடத்தோட மொழியை கத்துக்கத்தான் வேணும்னா நீங்க தமிழ் கற்றுக்கொண்டுதான் தமிழகத்திற்கு வந்தீர்களா அப்படிங்கிறதுக்கான பதிலை எங்களுக்கு தாருங்கள். வணக்கம்.